ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. அது ரொம்ப நாள் ஒருத்தவங்க கேட்டுட்டு இருந்தாங்க, ஆடுங்களுக்கு வலிப்பு வருது, எங்களுக்கு அந்த செடி கட்டிங்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. என்கிட்ட இருந்தது ரொம்ப சின்ன சைஸ் தான். அதை வச்சுட்டு நான் எல்லாருக்கும் கொடுக்க முடியல. இப்போ தான் கட்டிங்ஸ் போடுறேன். சரி தேடி வந்தேன் வெளியில் வந்து பார்த்தா ஒரு இடத்துல நிறைய இருந்தது, காய் எல்லாமே இருந்துச்சு. ஆனால் இந்த விதை போட்டால் வருமா அப்படின்றது எனக்கு இன்னும் தெரியல. கட்டிங்ஸ் தான் எடுத்து அவங்களுக்கு அனுப்ப போகிறேன். அதான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக பண்ணேன். இந்த இடத்துல வந்தேன் தேடிக்கிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பக்கத்துலேயே நிறைய இருக்குது. அந்த கொடியாக ஓடி இருக்குது. ஆனால் உள்ளே போக முடியல. உள்ளே போனால் ஒரே பள்ளமாக இருக்குது, ஒன்றுமே பண்ண முடியல. நான் அதை எடுத்து இப்போ கட்டிங்ஸ் போட போகிறேன். இது உங்களுக்கு இன்னும் தெளிவாக வேணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள், நான் நம்பர் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் அந்த நம்பருக்கு எனக்கு மெசேஜ் போடுங்க. வேணும்னா கட்டிங்ஸ் எடுத்து தான் அனுப்பணும் உங்களுக்கு. இது வந்து வலிப்பு வராது. ஆடுங்களுக்கு வலிப்பு இருந்தது அப்படின்னா இந்த இலையை நசுக்கி அதுங்களுக்கு கொஞ்சம் டம்ளரில் போட்டு கஞ்சி தண்ணியில் வச்சு கொடுக்கணும். Thanks.